Please subscribe Sadhguru Sai Creations.
So தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருந்தாலோ இல்லை நமக்கு அடிக்கடி உடல் சோர்வு, தலைவலி ஏற்படுறது, hemoglobin லெவல் குறைவாக இருக்குன்னா இதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறது, எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம். ஸோ பீரியட்ஸ் டைமில் அதிகமாக blood flow வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ க்ரானிக் கிட்னி டிசீஸ் இருக்கக்கூடியவங்க, லங்ஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு மிக சிறந்த ஒரு காலை இரவு ரெண்டு வேளையும் உணவு எடுப்பதற்கு முன் நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. உடலில் ஏற்படக்கூடிய ரெட் blood cells குறைபாடு, இதுதான் அனீமியா அப்படின்னு சொல்கிறோம். இரத்த சோகை, சித்த மருத்துவத்தில் இது வந்து சோபை நோய், பாண்டு இப்படியெல்லாம் பெயர்கள் சொல்லுவாங்க. ஸோ நம்ம உடலில் ஆர்பிசி செல்ஸ் குறைவாக இருக்கும் பொழுது உடலில் என்ன ஆகுது, நமக்கு அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. இதில் முக்கியமாக hemoglobin லெவல் குறைவு. ஸோ இந்த hemoglobin லெவல் குறைவாக இருக்க இருக்க உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு இந்த அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை இருக்குது. அதுவும் நிறைய பெண்களுக்கு, டீனேஜில் இருக்கக்கூடிய யங் கேர்ள்ஸ் நிறைய பேருக்கு இந்த அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை இருக்குது. இந்த இரத்த சோகை நம்ம உண்மையிலே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா, இல்லை இதை சாதாரணமாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது தேவை ஏற்பட்டால் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா, இந்த மாதிரி ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த இரத்த சோகையை நம்ம எப்படி வந்து கையாளலாம், இரத்த சோகை இருக்குன்னு நமக்கு எப்படிங்க தெரியும்? இதை வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் இருக்கும், இருந்தாலும் இது வந்து blood கம்மியாக இருக்குமா அப்படின்னு தெரியலன்ட்டு நம்ம ரொம்ப கேஷுவலாக விட்டுட்டு ஒர்க் பார்த்துக்கிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு நாள் சிம்டம்ஸ் சிவியர் ஆகும்பொழுது தான் ஐயோ என்ன hemoglobin இவ்வளோ கம்மியாக இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். கொஞ்ச நாளாகவே நமக்கு வந்து அதிகமான முடி உதிர்தல், ஸோ தலைமுடி உதிர்தல் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருந்தாலோ இல்லை நமக்கு அடிக்கடி உடல் சோர்வு, தலைவலி ஏற்படுறது, எந்த ஒரு விஷயத்துலையுமே நமக்கு வந்து ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி உடல் எப்போதும் சோர்வாக இருக்கிறது, கைகள் இருக்கக்கூடிய நகங்கள் வந்து எளிதில் உடையிற மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோட ஒயிட் டிஸ்சார்ஜ் பிரச்சனை நிறைய பெண்களுக்கு இருக்கும், வெள்ளைப்படுதல் பிரச்சனை. ஸோ இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையை எப்படி நம்ம சரி செய்யலாம், hemoglobin லெவல் குறைவாக இருக்குன்னா இதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறது, எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம். ஸோ அப்போ நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது ஆர்பிசி செல்ஸோட கவுண்ட் எவ்வளோ இருக்குது, சிலருக்கு வந்து குறைவாக இருக்கும். அப்படியே நம்ம பார்க்கும்போது hemoglobin லெவலும் நமக்கு குறைஞ்சி காணப்படும். ஸோ அந்த hemoglobin லெவல் மற்றும் ஹீமோக்ரிட் இதுவும் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா hemoglobin சரியான அளவு இருந்தால் மட்டும்தான் உடலில் ஆக்சிஜன் வந்து எல்லா ஆர்கன்ஸ்க்கும் எல்லா உறுப்புகளுக்குமே வந்து சரியாக போய் சேரும். சிலருக்கு வந்து பார்த்தோம்னா எப்போவுமே காலையில் சோர்வாகவே இருப்பாங்க. ஸோ சரியாக கான்சன்ட்ரேஷன் இருக்காது, மெமரி பவரே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மறதி ஏற்படுறதுக்கும் காரணம் hemoglobin குறைவாக இருக்கிறது தான். இதை சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ இதில் முக்கியமாக பார்த்தோம்னா மாதுளை மணப்பாகு அப்படின்ற ஒரு மருந்து. ஸோ இந்த மாதுளை மணப்பாகு இன்றைக்கு குழந்தைகள், டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து ப்ரெக்னென்சி டைமில் அதாவது இருக்கக்கூடிய பெண்களுக்குமே இது வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் பலவீனம், அதிகமான உதிரப்போக்கு, ஸோ பீரியட்ஸ் டைமில் அதிகமாக பிளட் ஃப்ளோ வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இவர்களுக்குமே இந்த மாதுளை மணப்பாகு பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமான ஒரு மருந்து தான் பாவன கடுக்காய். ஸோ இந்த பாவன கடுக்காய் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலில் பல பிரச்சனைகளை வந்து குணமாக்குது. அதிகமான இரும்பு சத்து இருக்கக்கூடிய ஒரு மருந்து தான் இந்த பாவன கடுக்காய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாவன கடுக்காய் அப்படின்னு சொல்கிறது எப்படி செய்யலாம் அப்படின்னா, பொதுவாகவே பாவனை செய்தல் அப்படின்னு சொல்கிறது ஒரு மூலிகையை இன்னொரு மூலிகை சாறு விட்டு நம்ம நல்லா கலந்து, ஸோ ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ப்ரிப்ரேஷன் வந்து வேறுபடும். ஸோ இந்த பாவன கடுக்காய் அப்படின்னு சொல்கிறது கடுக்காய் பொடி இருக்கு இல்லைங்களா, கடுக்காய் பொடியை நம்ம வந்து 2-3 சாறு விட்டு பாவனை செய்து எடுத்து நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் அந்த hemoglobin லெவல், ரத்தமே ஊறலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, ஸோ க்ரானிக் கிட்னி டிசீஸ் இருக்கக்கூடியவங்க, லங்ஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கேன்சர் செல்கள் உடலில் அதிகமாக இருக்குது, ஸோ கேன்சரோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கும் என்ன ஆகும்னா உடலில் hemoglobin லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது சரியான விகிதத்தில் இருக்கணும்னா இந்த பாவன கடுக்காய் நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர், அதாவது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு மிக சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு சொன்னால் பாவன கடுக்காய். ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, கடுக்காய் பொடி இருக்கு இல்லைங்களா, ஸோ கடுக்காயே முதல்ல நம்ம என்ன பண்ணோம்னா கொட்டையெல்லாம் எடுத்துட்டு மேல் தோலை மட்டும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சிடணும். இதில் நம்ம நெல்லிக்காய் சாறு விட்டு கலந்து வெயிலில் வைக்கணும். ஸோ அது நல்லா முழுகிற அளவுக்கு நெல்லிக்காய் சாறு விட்டு கலந்து வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்து வச்சிடணும். திரும்பவும் இதில் கரிசலாங்கண்ணி சாறு விடணும். ஸோ கரிசலாங்கண்ணி சாறு விட்டு திரும்பவும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வெயிலில் வச்சு எடுத்துடணும். ஸோ நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகும் இதை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ இதை வந்து நம்ம தினம்தோறும் இந்த பொடியை வந்து பயன்படுத்திக்கிட்டே வரலாம். ஸோ பொடியை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா தேனில் கலந்து சாப்பிடணும். அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து காலை இரவு 2 வேளையும் உணவு எடுப்பதற்கு முன் நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது நம்மளுடைய hemoglobin லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம உடலில் அனிமியா இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, இல்லை பிபி சுகர் இருக்கிறவங்க இதை வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கலாம். ஸோ சுகர் இருந்தாலும் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்தாலும் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். முக்கியமாக hemoglobin லெவல் குறைவாக இருக்குது, ரத்த சோகை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த பாவன கடுக்காயே நம்ம தினம்தோறும் இப்படி பயன்படுத்தும் பொழுது hemoglobin லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த பாவன கடுக்காய் மாத்திரையும் நமக்கு வந்து சித்த மருந்தகங்களில் இருக்கும். அதை வாங்கிட்டு காலை 2 இரவு 2 மாத்திரைகளும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பதிவில் hemoglobin லெவல் நேச்சுரலாக எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், அதற்கான சித்த மருந்துகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.